அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்றைய தலைப்பு மது தடை செய்யப்பட்ட விதம். இஸ்லாம் படிப்படியாக மதுவை தடை செய்தது. மது தடை செய்யப்பட்ட விதங்களை பின்வரும் சான்றின் மூலம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வே, மது விஷயத்தில் தெளிவான ஒரு விளக்கத்தை எங்களுக்கு அளிப்பாயாக என்று உமர் பிரார்த்தித்து வந்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பஹரா அத்தியாயத்தில் உள்ள நபியே, மதுவையும் சூதாட்டத்தையும் பற்றி உம்மிடம் கேட்கின்றனர். அவ்விரண்டிலும் மக்களுக்கு பெரும் பாவமும் சில பயன்களும் இருக்கின்றன. அவ்விரண்டிலும் உள்ள பயன்களை விட பாவம் மிக பெரியதாகும் என்று கூறுவீராக என்ற அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி பத்தொன்பது இறங்கியது. இந்த வசனம் இறங்கியது. உமர் அலி அவர்கள் அழைக்கப்பட்டு அவரிடம் நபி நபி அவர்களால் இந்த வசனம் ஓதி காட்டப்பட்டது. மேலும் உமர் அலி அவர்கள் அல்லாஹ்வே, மது விஷயத்தில் தெளிவான விளக்கத்தை அருள்வாயாக என்று கூறினார்கள். அந்நிசா அத்தியாயத்தில் உள்ள இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் பேசுவதை நீங்களே அறிய முடியாதவாறு போதையாக இருக்கும் நிலையில் தொழுகைக்கு நெருங்காதீர்கள் என்ற அத்தியாயம் நாலு வசனம் நானூ நாற்பத்தி மூணு வசனம் இறங்கியது. அப்போது உமர் அலி அவர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு மேற்கண்ட வசனம் ஓதி காட்டப்பட்டது. பின்பு அல்லாஹ்வே, மது விஷயத்தில் தெளிவான விளக்கத்தை தருவாயாக என்று கூறினார்கள். அப்போது மாயிதா அத்தியாயத்தில் உள்ள ஷைத்தான் மதுவின் மூலம் சூதாட்டத்தின் மூலம் உங்களுக்கிடையே பகையையும் வெறுப்பையும் ஏற்படுத்தி அல்லாஹுவை நினைவு கூர்வதை விட்டும் தொழுகையை விட்டும் உங்களை தடுக்கவே நாடுகிறான். எனவே நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா என்ற வசனம் அத்தியாயம் ஐந்து வசனம் தொண்ணூத்தி ஒன்னு இறங்கியது. அப் அப்போது உமர் அலி அவர்கள் அழைக்கப்பட்டு ஓதி காட்டப்பட்டார்கள். அப்போது நாங்கள் மதுவிலிருந்து விலகி விட்டோம் விலகி விட்டோம் என்று உமர் அலி அவர்கள் கூறினார்கள். அதுதான் ம அதை அறிவிப்பவர்கள் வந்து உமர் அலி அவர்கள். நூல் திர்மிதி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு, அபுதாவூத் மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஐந்து, நசாயி ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஐந்து. மது இப்படிதான் அல்லாஹ் தடை செய்யப்பட்டது. மதுவுல ஒரு பயன் இருந்தாலும் பாவம் தான் அதிகமா இருக்கு. அதனால அந்த மதுவிலிருந்து மனிதர்கள் காத்து கொள்ளுங்க. இந்த மது இருக்கிறதுனாலதான் எப்பேற்பட்ட மிருகமான வேலைய இந்த பெண்மணிய பெண்மணிக்கு நடந்த ஒரு கொடூரத்தை நினைச்சாலே மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. இப்பயும் சில மக்கள் பெண்களை வந்து வக்கரமா இந்த மாதிரி பாக்குறதுனாலதான் எனக்கு ஃபேஸ திறந்து கூட ஒரு வீடியோ போடுறதுக்கு கலக்கமா இருக்கு. கமெண்ட்ல அப்படி ஒரு அசிங்கமான வார்த்தையெல்லாம் போடுறானுங்க. அந்த மாதிரி இருக்கிற ஜென்மங்களுக்கு என்னதான் நம்ம நல்லது சொன்னாலும் ஒரு பெண்ணை பார்த்து ஒரு வீடியோ பாக்குறாங்க, அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னு இல்லாம அவங்க கண்ணுல இருந்து உதட்டுல இருந்து காம பார்வையில பாக்குறதுனாலதான் அந்த மாதிரி ஒரு ஃபேஸை காட்டி எனக்கு போடவே அருவருப்பா இருக்கு. ஒரு நல்ல விஷயத்த மக்களுக்கு எடுத்து வைக்கலாங்கிறப்ப காம பார்வையில அலையிற ஆண் ஜென்மங்களுக்கு இப்படி ஒரு செருப்படி கொடுக்க தான் நான் மூஞ்ச மூடிக்கிட்டு நான் வீடியோ போடுறேன். அப்பயாவது அவனை பார்த்து திருந்தட்டும். தப்பு செஞ்சுட்டு தைரியமா நான் எனக்கு என்னை தூக்குல போடுங்கன்றானே, அவன் எப்பேற்பட்ட கொடூரக்காரன். அவனை தூக்குல போடக்கூடாது. அப்பேற்பட்ட ஆட்களை தூக்குல போடக்கூடாது. கையையும் காலையும் உடைச்சு விட்டு இம்ம அவனை இம்மையில வாழ விட்டு அவன் படுற கஷ்டம், அவன் என்னன்னா அவனுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணாம அவன் சாப்பிட்றதுக்கும் பாத்ரூம் போறதுக்கும் அவன் கஷ்டப்பட்டு அருவருப்பு பட்டு அப்புறம் அவனுக்கு மரணத்தை கொடுக்கணும். மரணத்தை அவனுக்கு அல்லாஹ் கொடுத்தாலும் மறுமையிலையும் அவன் நல்லா இருக்க மாட்டான். அவன் இந்த அல்லாவை மறுத்த காரணத்தினால உலகத்துல அநியாயம் பண்ணி குழப்பம் செஞ்ச காரணத்துக்காக கண்டிப்பா அவனுக்கு அல்லாஹ் மறுமையில நரகத்துல கொண்டு போய் அவனை வாட்டுவான். இப்பேற்பட்ட பெண்களை அவன் எவ்வளவு கேவலமா நடத்தி வச்சிருக்கான். அல்லாஹ் பெண்களுக்கு எப்பேற்பட்ட கண்ணியத்தை கொடுத்திருக்கான். என் நபியோட கால் தூசுக்கு வருவானுங்களா? அந்த மாதிரி ஆ பெண்களை மதிக்கிற சில மான மனிதர்கள் இருக்கும்போது பெண்களை மதிக்காத சில ஜென்மங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைய வரைக்கும் லைவ்ல பேட் கமெண்ட், அசிங்கமான வார்த்தை, அந்த அந்த அவனோட பேரை சொல்லவே எனக்கு வாய் கூசுது. அந்த மாதிரி ஒரு ஜென்மங்க இந்த மாதிரிதான். அந்த மாதிரி ஒரு ஆட்கள் தான் குடிச்சிட்டு தன்னை மறந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை செஞ்சிருக்கான். அவன் நல்ல நிலைமையில இருந்தா கொஞ்சமாவது அவன் மனுஷ தன்மையில யோசிச்சிருப்பான். அவனுக்கு அந்த புத்தி இல்ல. ஆனா குடி வந்து அப்பேற்பட்ட மோசமான கேவலமான அருவருப்பான ஒரு செயலே அந்த குடிதான். அந்த குடியை தயவு செய்து மக்கள் எல்லா மக்களும் சேர்ந்து போராடி அந்த மக்கள் வந்து அந்த குடியை நிப்பாட்டி ஒவ்வொரு பிராந்தி கடையையும் தூக்கி போட்டு உடைக்கிற அளவு அந்த மக்களை வந்து அவங்களுக்கு வெறியா இருக்கு. எந்த ஒரு நிலைமையிலையும் கவர்மெண்ட் வந்து இந்த குடியை நிறுத்தணும், குடிக்கடைய ஓபன் பண்ணக்கூடாதுன்ற மக்கள் வந்து எல்லாரும் சப்போர்ட்டா இருந்து அந்த மாதிரி ஆட்சி காலத்துல யாரு வந்தாலும் சரி அந்த குடியை நிப்பாட்டுற ஆளு வரணும். இப்பேற்பட்ட ஆட்சியாளர் வந்தாலும் நல்லது செய்யணும்ன்ற எண்ணம் வந்தாலும் அந்த குடியை நிப்பாட்டணும்ன்ற எண்ணத்துல மக்களுக்கு குடியை பத்தி ஞாபகமே படுத்தக்கூடாதுன்ற மனிதர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சா அல்ஹம்துலில்லாஹ் இந்த உலகம் நல்லா இருக்கும். இந்த குடியினாலதான் இவ்வளவு வக்கரமான ஒரு செயலெல்லாம் நடக்குது. அவன் நல்ல விதமா யோசிச்சுட்டு இருந்தா அவனுக்குன்னு ஒரு அல்லாஹ் ஒரு இறக்கத்தையாவது கொடுத்துருப்பான். அந்த குடிய தன்னை மறந்த நிலையில தான் இப்படி ஒரு மிருகமான வேலையை அவன் செஞ்சிருக்கான். அதனால முக்கிய காரணமே இந்த குடியும் ஆபாச படம், இந்த செல்போன்ல இந்த மாதிரி ஆபாச படத்தை பார்த்து என்ன ஒரு கேவலமான வேலையை செஞ்சிருக்கான். இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறப்ப, இந்த மாதிரி ஆட்கள் இவன் மட்டும் இல்ல, நிறைய பேர் சுத்திட்டு இருக்கானுங்க. ஒரு பெண்களை பாக்குறது, வக்கரமா பாக்குறது, இந்த மாதிரி கவர்ச்சியா நினைக்கிறது, அசிங்கமா அவனோட இமேஜினேஷன் பண்றது, அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த மாதிரி ஜென்மங்கள் இருக்கும்போது எப்படி நான் ஃபேஸ திறந்து ஃபேஸ திறந்து நான் வீடியோ எப்படி போட முடியும்? முகத்தே மூடிதான் போடணும் இந்த மாதிரி ஜென்மங்கள் இருக்கும்போது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு ஜென்மங்களுக்கு நல்ல புத்தியை கொடு, அல்லாஹ் அவனுக்கு திருந்துற ஒரு வாய்ப்பை கொடுன்னு அல்லாட்ட துவா கேளுங்க. இந்த பெண்மணி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்னதான் ஒரு வருத்தம் சோதனை கொடுத்தாலும் அந்த பெண்மணி வந்து மறுமையில அல்லாஹ் பக்கத்துல சந்தோஷமா இருப்பாங்கன்ற நம்பிக்கை இன்ஷா அல்லாஹ் இருக்கு. அவங்க எப்பேற்பட்ட தப்பு செஞ்சாலும் அல்லாஹ் அவன் நாடுனா கண்டிப்பா அந்த பெண்ணுக்கு இம்மையில நடந்த கொடுமையை விட மறுமையில அல்லாஹ் அவங்க நல்ல விதமா வச்சுப்பான்ற நம்பிக்கையில நான் இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் வீடியோ போடுற மக்கள் கொஞ்சமாவது பெற்றோர்களை பத்தி யோசிங்க. அந்த வீடியோ ஒரு தடவை தான் வந்துச்சு, ஆனா இதை எடிட் பண்ணி எடிட் பண்ணி பாட்டை போட்டு இன்னும் அந்த பெற்றோர்களை மன வேதனையில படுத்துறீங்க. தயவுசெய்து வீடியோ போட்டு நீங்க சம்பாதிக்கிற நீங்க இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டு நீங்க சம்பாதிக்காதீங்க. அவன் அவன் செஞ்சதுக்கு அல்லாஹ் தண்டனை. இம்மையில இவன் அரச ஆஹ் போலீஸும் குடுக்காட்டி போனாலும் அல்லாஹ்கிட்ட இருந்து அவன் தப்பிக்க முடியாது. எப்பேற்பட்ட இம்மையிலையும் அவன் கஷ்டப்படுவான், அதே மாதிரி மறுமையிலையும் அவன் நரக வேதனைக்கு அல்லாஹ் உட்படுத்துவான். அந்த மாதிரி ஒரு ஜென்மம். அதனால எங்க எப்பேற்பட்ட தப்பு செஞ்சுட்டும் தைரியமா ஒத்துக்கிற மனப்பக்குவம் அவனுக்கு இருக்குன்னா அதை பட்டு அடா அல்ல அவனை படைச்ச அல்லாவுக்கு எவ்வளவு பெரிய கோபம் இருக்கும். கண்டிப்பா அவனை விடமாட்டான். அல்லாஹ் இருக்கான். தைரியமா இருங்க மக்களே. அந்த பெண்களுக்காக இது பண்ணுங்க. வீடியோ ஒரு சில வீடியோ ஒண்ணு பாக்குறதே மனசு கஷ்டமா இருக்கு. யூடியூப்ல அதே வீடியோவே எடிட் பண்ணி எடிட் பண்ணி பாட்டு போட்டு போட்டுட்டு இருக்கீங்க. அதை பார்த்தாலே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வெளியாட்களுக்கே இப்படி இருக்கும்போது பெத்தவங்களை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த படுபாவிக்காக அல்லாஹ் கிட்ட துவா கேளுங்க. அப்பேற்பட்ட படுபாவிக்கு அல்லாஹ் கண்டிப்பா தண்டனை கொடுப்பான். இந்த மாதிரி வக்கர புத்தி வச்சுக்கிட்டு எந்த ஆண்களும் பெண்களை பார்க்க கூடாது.
பார்க்கவே கூடாதுன்ற எண்ணத்துலதான் பெண்கள் மூஞ்ச மூடிக்கிட்டு நாங்க வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதை பத்தி புரிஞ்சுக்கோங்க. ஆண்கள் ஆண்களோட இந்த மாதிரி காம பார்வை பாக்குற கண்ணுல ஆசிட்டை தூக்கி தான் ஊத்தணும். அந்த மாதிரி ஆண்களை செய்யறது பாக்குறதுனாலதான் பெண்களை பார்த்தாலே இழிவா நினைச்சு என்னமோ பொம்மை மாதிரி கசக்கி தூக்கி போட்டுட்டு போயிடுறானுங்க. எங்களுக்கும் ஒரு உணர்வு இருக்கு, எங்களுக்கும் ஒரு மனசு இருக்குன்றத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானுங்க. காம வெறி பிடிச்ச நாய்ங்க. இந்த நாய்ங்களுக்கெல்லாம் அல்லாஹ் கண்டிப்பா தண்டனை கொடுப்பான், கண்டிப்பா கொடுப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.